இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா tamizh padam two. So அந்த ப்ரொமோஷன்ஸ்லாம் பார்க்கும்போது பயங்கர சிரிப்பாக இருக்கு. ஏன்னா ரஜினி, கமல், Vijay, அஜித், எஸ்டிஆர், தனுஷ் யாருமே விட்டு வைக்கல. எல்லாருமே கிண்டல் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் படத்துலேயே இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய ப்ரொமோஷன்ஸ் அந்த போட்டோஸ்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதுலேயே இருக்கும். ரீசெண்ட் டைம்ஸ்ல விவேகம் அது பார்க்கும்போது, Sarkar போஸ்டர்ஸ் பார்க்கும்போது கோபம் வரல, ஆனா ஒரு சிரிப்பு வருது. படத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கான பயங்கரமான ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் கிரியேட் ஆகிட்டே தான் இருக்கு. சி எஸ் அமுதன் அவர்கள் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. shiva அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. shiva அவர்கள் பத்தி சொல்லணும் அப்படின்னா அந்த அந்த ஒரு அந்த ஒரு கவுண்டர்ல வந்துட்டு காமெடியே இல்லைனாலுமே அவருடைய மாடுலேஷன்ல எப்படியாவது சிரிக்க வச்சிருவாரு. அதே மாதிரி அவருடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் பெருசா இல்லைனாலுமே ஏதோ ஒரு இடத்துல வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார் தான் shiva. அவருடைய எல்லா படங்களும் எடுத்துக்கிட்டாலும் அதே தான். அதே மாதிரி இப்போ வந்துட்டு எல்லா பிரபலங்கள் முன்னணி ஹீரோக்கள்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ரசிகர்கள் ஒரு சின்ன கோவம் வரும் இல்லையா, அதையும் வெளிப்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில வந்துட்டு Sarkar உடைய ரெண்டு ஃபர்ஸ்ட் லுக்கையுமே வந்துட்டு shiva அவர்கள், அதாவது அந்த டீம் அவர்கள் வந்துட்டு shiva வச்சுட்டு ஒரு போஸ்டர் கிரியேட் பண்ணி ரிலீஸ் பண்ணும்போது thalapathy ரசிகர்கள்லாம் இப்போ சி எஸ் அமுதனுக்கு ஒரு சவால் கொடுத்திருக்காங்க. என்ன சவால் அப்படின்னா, தைரியமா இருந்தா நீங்க வந்துட்டு Sarkar உடைய ஃபர்ஸ்ட் லுக் அந்த ஸ்மோக்கிங் ஸ்டில் இருக்கு இல்லையா, அதை கலாய்ச்சு அதே மாதிரி shiva ஸ்மோக்கிங் பண்ற மாதிரி tamizh padam டூக்கு ஒரு ஒரு லுக் ரிலீஸ் பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு thalapathy ஃபேன்ஸ் எல்லாருமே சவால் விட்டுருக்காங்க. இதை tamizh padam two இந்த சவாலை ஏத்துக்குமா? சி எஸ் அமுதன் அவர்கள் ஏத்துட்டு இன்னொரு கிரியேட் பண்ண சொல்லுவாரா எடிட்டரா, இந்த மாதிரி ஒரு லுக் வெளியே வருமா அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த லுக் வெளியே வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்து, அதே மாதிரி thalapathy ஃபேன்ஸ் ஒரு சவால் விட்டுருக்காங்க இல்லையா, இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் போய் உங்களுடைய கருத்துக்களா பதிவு பண்ணலாம்.
கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சத்யா.